அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பெண்களுக்கு அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு சின்ன சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியறதில்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூறாவினுடைய சிறப்பு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம்ம ஒரே இருப்பில் உட்கார்ந்து மனசில் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நியத்து வச்சு ஓதணும் அப்படின்னா ஓதிய இடத்தை விட்டு அந்த முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் பதில் தருவானாம். இன்னும் மனதில் துக்கத்தோட இந்த சூறாவை கவலையோடு நம்ம ஓதணும் அப்படின்னா ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கவலைகள் நீங்கிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் கடன் பிரச்சனை உடையவங்க ஓதுனாங்க அப்படின்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லாக பலனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூறாவை நான் சொல்லக்கூடிய முறையில் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது வாரத்தில் ஒரு முறை இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கடன் ஆயுசுக்கும் வராது. உங்களுடைய கணவன் பிள்ளைகளுடைய சம்பளத்தில், தொழில் செய்யக்கூடிய வியாபாரத்தில், இன்னும் அவர்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பெருக்கி கொண்டே வருவானாம். எனவே உங்களுடைய குடும்பத்தார் சம்பாத்தியத்தில் பரக்கத் வரணும் அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா குரைஷ். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சிறிய சூறா தான். நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சூறா தான். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நம்ம எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா ஒரே இருப்பில் நம்ம நூற்றி ஒரு முறை ஓதணும். இதை வாரத்தில் ஒரு முறை செஞ்சால் போதுமானது. அதுவும் நீங்கள் வியாழன் வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து இதை செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஓதுறதுக்கு நமக்கு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும்தான் நமக்கு செலவாகும். இதை வாரத்தில் ஒரு முறை தவறாமல் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. கடன் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் லாபம் இல்லாமல், இன்னும் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, தொழில் அமையாமல் கஷ்டப்படுறவங்க எல்லோருமே வாரத்தில் ஒரு முறையாவது இந்த சூறாவை இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தில் பரக்கத் செய்ய ஆரம்பிச்சிருவான். உங்களோட வேலையில், உங்களோட வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பெருக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் பெண்கள் வாரத்தில் ஒரு நாள் தேர்ந்தெடுத்து இந்த சூறாவை நூற்றி ஒரு முறை ஒரே இருப்பில் ஓதிட்டு வாங்க, உங்களுடைய குடும்பத்தினருடைய பரக்கத்துக்காக. இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா செல்வத்தில் மட்டும் கிடையாது, எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் பரக்கத்தை நமக்கு கொடுப்பான். நம்மளோட ஆரோக்கியத்தில், நம்மளுடைய குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, கண்ணியம், அந்தஸ்து போன்ற எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு பரக்கத் கிடைக்கும். இன்னும் உறவுகளுக்குள்ள நிம்மதி, அன்பு, பாசத்தை நம்ம தேடிட்டு இருந்தாலும் அதையும் நமக்கு பரக்கத்தாக பெற்று கொடுக்கும். எனவே அன்பை யாருக்கிட்டையாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த சூறாவை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க.
அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். வியாழன் வெள்ளிக்கிழமையில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இன்னும் மக்ரீப்லையும் அல்லது ஃபஜர்லையும் ஓதுனீங்க அப்படின்னாலும் இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைய ஷாபானுடைய புனித மாதத்தில் துவா கபூலாகக்கூடிய வியாழக்கிழமை மக்ரீபில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் சிறப்பு. எனவே செல்வத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த சூறாவை ஓதிக்கோங்க. இன்னும் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கணும் அப்படின்னாலும் இந்த எண்ணிக்கையில் ஓதுங்க. இன்னும் நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் இதை ஓதுங்க. இது ரொம்ப ஈஸியாக்கி தரும், எல்லா பிரச்சனையையும் நமக்கு சுலபமாக முடிச்சு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது இந்த சூறாவினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். லி ஈலாஃபி குரைஷ், குறைஷிகளுக்கு விருப்பம் உண்டாக்கி, ஈலாஃபிஹும் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், மாரி காலத்துடையவும் கோடை காலத்துடையவும் பிரயாணத்தில் அவர்களுக்கு மன விருப்பத்தை உண்டாக்கியமைக்காக, ஃபல் யஅபுது ரப்பஹாதல் பைத்தி, இவ்வீட்டின் கஅபாவின் இறைவனை அவர்கள் வணங்குவார்களாக, அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇ வஆமனஹும் மின் ஹவுஃப், அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்தும் அபயமளித்தான். எனவே இந்த சூரா ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் மனதில் நினைச்ச காரியத்தை நமக்கு நடத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே வாரத்தில் ஒரு முறை செல்வத்துக்காக ஓதுறீங்க அப்படின்னா இந்த திக்ரையும் அதனோடையே நீங்கள் சேர்த்து ஓதிட்டு வாங்க. யா ரஸ்ஸாகு யா அல்லாஹூ அப்படின்னு நூற்றி ஒரு முறை, அந்த சூரா நூற்றி ஒரு முறை, இந்த திக்ரு நூற்றி ஒரு முறை, இப்படி வாரத்தில் ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துலையும் நல்லா பரக்கத்தை பொழிவான். பணத்திற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் பணத்தை எடுக்க எடுக்க கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த அளவு அதில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். இதனால் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் பெண்கள் தவறாமல் இந்த சூறாவை வாரத்தில் ஒரு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. எனவே இந்த சூறாவை ஊதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.